சைமன் பீட்டர் அவர்களுக்கு என்னுடைய சின்ன அட்வைஸு. கோமடி தலையன் இருக்கான்ல, இடையன்குடி கோமடி தலையன், என்ன நான் வளர்த்த பூவுக்கும் மரத்துக்கும் என்ன தண்ணி ஊற்றி பாதுகாத்துன்னு இருக்கிறான்ல, அந்த கோமடி தலையனுக்கு நீங்கள் வீடியோலாம் போடாதீங்க. ஏன்னா அவன் விபச்சார சந்ததி. இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு? எப்பா உன்னை ஒருத்தவன் என்ன ஒரு கிலோமீட்டர் உன்னை கூட்டின்னு போனான்னா நீ அவனை கூட்டுக்கிட்டு அவன் கழுத்தை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு கிலோமீட்டர் கூட்டின்னு போயிட்டு என்ன அவங்ககிட்ட ரெண்டு அங்கேயே இருந்தால் ஒரு அங்கேயும் அவங்ககிட்ட கொடுத்துடு அப்படின்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி நீங்கள் அவன் உங்கள் கழுத்தை பிடிச்சானா இல்லை என் கழுத்தை பிடிச்சானா அவனை ரெண்டு கிலோமீட்டர் கிடையாது இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டின்னு போயிட்டு நம்ம போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேலே ஒன்று ஒன்று இருந்தால் கொடுன்னு தானே சொல்கிறாரு. என்கிட்ட நிறைய கிழிஞ்ச பழைய ஆ இன்னர் வேர்ஸ்லாம் இருக்குது. இன்னர் வேர்லாம் என்னன்னா தெரியுதுங்களா? ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன். நானும் கொடுக்குறேன், நீங்களும் கொடுங்க. என்ன அது கண்டென்ட்டுக்குன்னு என்ன கண்டென்ட் பைத்தியம், என்ன விபச்சார சந்ததி கண்ண கண்டென்ட் பைத்தியம். அந்த ப பைத்தியத்துக்கெல்லாம் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாமா? ஆ அதே மாதிரி பைபிளில் ஒரு இடத்துல ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே சீஸ் சீசன் அல்லாத ஒருத்தவன் என்ன பேயை விரட்டின்னு இருக்கான் உம்முடைய நாமத்தினாலே அப்படின்னு சீசருங்க இயேசுக்கிட்ட சொல்கிறாரு சொல்கிறாங்க பைபிளில். உடனே இயேசு என்ன சொல்கிறாரு? பரவாயில்ல அவனை விட்டுடு, ஒரு வாய் சோத்துக்காக தான் என் பேரை சொல்லி என்ன அவன் சாப்பிட்டுன்னு இருக்கான், அப்படி தானே நான் மாம்சமாக பொருள் எடுத்துக்குவேன், ஆவியில் கிடையாது, இப்போ பேசுறது மாம்சத்தில். அதே மாதிரி நீங்களும் நான் என்ன பண்ணுறோம், அவன் நூறு வீடியோ கிடையாது கோடி வீடியோ போட்டாலும் ஒரு வாய் சோத்துக்காக தான் அவன் இதெல்லாம் பண்ணுறான். சொல்லுங்கள் சைமன் பீட்டர் அவர்களே, ஆ ஒரு வாய் சோத்துக்காக தான் அவன் இது இவ்வளோ வேலை பண்ணுறான். என்ன என் குடும்பம் இருக்குது பாதுகாக்கிறதுக்கு அவனுக்கு. ஆ என்ன மோகன்சி அண்ணா ஒரே இனம் ஒரே மொழி என்ன ஒரே உறவுக்காரன்னு சொல்லி வாயில் வாழைப்பழத்தை வச்சு விட்டார். அண்ணா பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் பதினஞ்சு வாழைப்பழம்னா அவன் என்னங்க பண்ணுவான் சைமன் பீட்டர் அவர்களே? அதனால் எந்த விபச்சார சந்ததிக்கும் என்ன எந்த ப்ரூஃபு எந்த என்ன எந்த ஆணியை நம்ம காட்டணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா அது உங்கள் பைசா, நான் சம்பாரிச்சேன்னா அது என்னோடய பைசா. நான் உழைச்சி கஷ்டப்பட்டு அண்ணா என்னுடைய பணத்தை ஒரு இதுக்காக நான் செலவு பண்ணுறேன்னா அதுக்கு எந்த விபச்சார நாய்ங்களுக்கும் நான் பதில் சொல்லி ப்ரூஃப் காட்டணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா விபச்சார நாய்ங்க அவன் அப்பன் பேர் தெரியாதவன்னு அர்த்தம். ஏன்னா அவனுங்களெல்லாம் ப்ரூஃப் காட்டணுன்னு அவசியம் கிடையாது. கூட்டி கொடுக்குறவங்களெல்லாம் ப்ரூஃப் காட்டணுன்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் வளர்த்த மரத்துக்கு தண்ணி ஊற்றின்னு இருக்கிறான். ஆ ஆ நான் வளர்த்த மரத்துக்கு இருபது வருஷம் மரத்துக்கு தண்ணி ஊற்றின்னு இருக்கிறான். நானும் தண்ணி ஊற்றுறேன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் சைமன் பீட்டர் அவர்களே, அவனுக்கும் வயிறு இருக்குல்ல, ஏன்னா அவன்லாம் இமைக்காக வாழ்கிறவன், மாம்சத்துக்காக வாழ்கிறவன். அந்த சோறு சோத்துக்காக எவன் எவன் குடிய வேண்டாலும் எங்கே வேண்டாலும் போய் கெடுத்துட்டு என்ன நாட்டில் சுற்றின்னு இருப்பான். தெருவில் சாக்கடையில் அது பன்னியை பார்க்குறோம். ஏன்னா பன்னி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மண் ஒதுங்கி போயின்னு இருக்கோம். பன்னி நம்மக்கிட்டேயே திருப்பி திருப்பி வந்து அதோட அசிங்கத்தை நம்ம மேலே துடைக்க பார்க்குது அப்படின்னா நான் வாயிலே தூ சொருவிடணும். ஆ ஏற்கனவே ஒருத்தவனுக்கு சொருவியாச்சு, இப்போ இது வால் ஆடின்னு இருக்குது, ஏதோ ஒரு வாய் சோத்துக்காக. அதனால் நம்ம பேரை சொல்லி தானே ப்ரீ ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எது கோமிட்டி தலையன், கோமிட்டி தலையன் தெரியுதா? முடியல. அதுவான் KK Nagar இ இடையன்கூட்லேருந்து பிறந்து KK Nagar வந்து என்ன என்னோடய மரத்துக்கும் என்னோடய பூவுக்கும் தண்ணி ஊற்றின்னு இருக்கான்ல, அவனுக்கு தான் சொல்கிறேன். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு மன்னிக்க சொல்லி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா ஏழு தடவையில் ஏழு எழுபது தடவை எழுபது தடவை அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறாரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணால் ஏன் நீங்களும் நானுமா எவ்வளோ கெட்ட கெட்ட வார்த்தையில் நம்ம அதை திட்டிக்கிட்டோம்? ஏன் எதுக்கு திட்டிக்கிட்டோம்? மாம்சத்தில் திட்டிக்கிட்டோமா? கிறிஸ்துக்காக ஆவியில் திட்டிக்கிட்டோமா? என்ன அதனால் எனக்கு கால் பண்ணி அவனால் பேச முடியாது. எப்படி பழைய வீட்டுக்கு வந்து என்னோடய ஆதார் கார்டை அங்கே வீடியோ எடுக்கிறப்ப கொடுத்ததை எடுத்து போட்டு இந்த பாரு இந்த பாரு என்ன என்ன ப்ரொமோட் பண்ண சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அதுக்கு ப்ரூஃப் காட்டான்னா என்ன விருந்தாளிக்கு பிறந்தவன் அதை காட்ட மாட்டான். அவன் சந்ததியே அதுதான், அவன் சந்ததியே அதுதான். ஓப்பனாக சொன்னால் விபச்சார சந்ததி எப்படி இருக்கும்? அப்பன் பேர் தெரியாது எப்படி இருப்பான்? இப்படி தான் பொ பொறுக்கித்தனம் பண்ணின்னு உக்கான்னு இருப்பான். என்ன நேரில் ஒன்று பேசுறது, பின்னாடி ஒன்று குத்துறது முதுகில், இப்படி தான் பண்ணின்னு இருப்பான். என்னென்னா அந்த சோறு அந்த விபச்சாரம் கூட்டி கொடுத்துன்னு இருப்பான். அவனுக்கெல்லாம் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுவோன்னா நம்ம பேர் சொல்லி கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி எவ்வளோ வேண்டாலும் என்ன இந்த மலத்தை வாங்கி தின்னுக்கிட்டோம் யூடியூப்பில். ஓகேவா? அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. விபச்சார சந்ததிக்கெல்லாம் எந்த ஆன்சர் பண்ணணும்னு நம்மளுக்கு அவசியமும் கிடையாது. ஓகேங்களா? நாளைக்கு நாஸ்டனத்தில் இயேசு இருக்கிறப்ப ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனி கூண்டில் ஒவ்வொருத்தவங்க தான் போய் கொஸ்டின் கேட்க போகிறாரு தவிர என்ன அவன் பண்ணான் இவன் பண்ணான் நான் பண்ணான் அப்படின்லாம் அங்கே போய் பேசிக்கின்னு இருக்க முடியாது. எஸ்ஆர் நோ பண்ணியா இல்லையா அவ்வளோதான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும் இயேசு கிறிஸ்து முன்னாடி. அதனால் கண்ட விபச்சார நாயங்களுக்கெல்லாம் நம்ம எந்த கணக்கு காட்டணும் அதெல்லாம் யா எந்த அவசியம் கிடையாது. ஏன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நான் போராடி இருபத்தஞ்சி ஆத்மாக்களை வெளியே கூட்டின்னு வந்திருக்கிறேன். என்ன அதே மாதிரி ரோசிங் கிறிஸ்டின் ஜேசுனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளோ பணம் நான் செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறப்ப அப்போல்லாம் வீடியோ போடல. ஏன்னா அப்போல்லாம் வீடியோ போடல. ஒரு விசுவாசி என்ன மாதிரியே இன்னொரு விசுவாசி என்கிட்ட சொல்கிறாங்க. அந்த விசுவாசி ச்சே எவனால் இயேசு நாமம் தூசிக்கப்படுது அப்படின்னு பேசின்னு இருக்கிறப்ப இதை மாதிரி இப்போ ஒரு இப்போ ஒரு சம்பவம் நடக்குது. இல்லை சைமன் பீட்டர் பாதிக்கப்பட்டுள்ளார். என்ன என்கிட்ட இப்போ ஏது என்கிட்ட இப்போ பணம் கிடையாது, முடிஞ்சால் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நீங்கள் கிறிஸ்துக்கு உள்ளாருன்னா நான் வைராக்கியமாக இருக்கீங்க, அதுக்காக கொடுத்து அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்ன ஒரு பிளானை கதையாக க்ரியேட் பண்ணி பேசின்னு இருப்பானுங்க. அதை தான் சொல்லிட்டேனே. அது பொய்யா இருந்துச்சுன்னா ஏற்கனவே அவனுக்கு சொல்லிட்டான் கோமிட்டி தலையனுக்கு, KK Nagar மாமா வேலை பார்த்து தம் அடித்து மாட்டி என்ன பதினஞ்சு நாள் காவல் நிலையத்தில் மோகன் சி ஜீசஸ் ரெடிம்ஸ் மோகன் சி அண்ணனா அவரோட அவரோட ஃபெலோஷிப் பிரதர்ஸ்னாலேயே சிஸ்டர்ஸ்னாலேயே பாஞ்சு நாள் ரிமாண்டில் இருந்தான் பார்த்தீங்களா, வாழைப்பழத்தை வாயில் வச்சுக்கிட்டு. என்ன அவனுக்கெல்லாம் இப்படி தான் நடக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தராக பொருளி பேசிக்கிட்டு நல்லா மாதிரி, அதாவது ஸ்க்ரீன் ப்ளே ரெக்கார்டு. அவனுக்கு அதான் பைத்தியம் பிறந்ததுலேருந்தே அதே தண்டமாக பிறந்திருக்கு. என்ன ஏசுக்குன்னு எதுவும் பண்ணாது. என்ன ஏசு பேரை வச்சுன்னு ஏதாவது பண்ணும். எது ஏசுக்குன்னு எதுவும் பண்ணாது. ஏன்னா அந்த விபச்சார சந்ததி விபச்சாரத்தில் பிறந்தவன். ஏன்னா ஏசு பேரை வச்சுக்கின்னு பீ தின்னு இருக்கும். அதனால் அந்த பீ தின்ற கோமிட்டி தலையனுக்கெல்லாம் டோப்பா தலையனுக்கெல்லாம் என்ன ஆன்சர் பண்ணணுன்னா எந்த அவசியம் கிடையாது. ஏன்னா அவன் அவன் சம்பாதிக்கிறான், அவன் அவன் சாப்பிட்றான். ஏன்னா ஆ பேலியாளின் மகனுக்கு எல்லாம் ஆன்சர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அறிவு இல்லாமல் ஒருத்தவன் நானே வாலண்டரியாக ஒருத்தவங்களை கான்ஃபரன்ஸில் கூட்டின்னு போய் பேசுகிறான் அப்படின்னா என்னப்பா இது, ஒருத்த யாரை பற்றியும் தப்பாக பேசாத என்ன அப்படின்னு ஒருத்தவனுக்கு சொன்னால் என்ன அவன் அதுக்கு மேலே என்ன ஹெட்வெட்டாக இருக்கிறான். எது எல்லாம் ந நடிப்பு. என்ன வீடியோவில் ஒரு நடிப்பு, நேரில் ஒரு நடிப்பு, ஃபோனில் ஒரு நடிப்பு, குரூப் சாட்டில் ஒரு நடிப்பு, எல்லாமே நடிப்பு. ம் கேட்டால் வந்து என் ஆண்டவர் வேறு உன் ஆண்டவர் வேறுன்னு அவன் பேசுவான். ரைட்டா? அதாவது கிறிஸ்துக்குள்ளார இருக்கிற பக்தி வைராகியத்தினால்தான் ஒருத்தவன் பேசணுமே தவிர மாம்சத்தில் எதுவும் பேசக்கூடாது. ஓகே, மாம்சத்தில் பேசுகிறான்னா மாம்சம்னு சொல்லிட்டு பேசணும் என்ன மாதிரி. ஓகேவா? அதனால் ராங்காக ஒவ்வொருத்தனும் புரிஞ்சிக்கிறான். என்ன கதை கட்டி விட்றா அப்படின்னா கட்டினா கட்டிட்டு போட்டோம், நம்ம பேர் சொல்லி நாலு பேர் என்ன ஒருத்தவன் சாப்பிட்றான், என்ன ஒரு பத்து வருஷம் சாப்பிட்றான்னா சாப்பிட்டு போட்டோம். மாம்சத்துக்குன்னு வாழ்கிறவன் மாம்சத்தில் அழிவான், அவ்வளோதான். அதனால் எந்த விபச்சார சந்ததிக்கும் என்ன நான் செலவு பண்ண காசுக்கு ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, அதை காட்டணும். நான் காட்டுறதா இருந்தால் எப்பயோ காட்டியிருப்பேன். புரியுதா? நான் ஏன் அதை காட்டலை அப்படின்னா, இன்னொரு விசுவாசி ஒரு இருபது ரூபா கொடுத்துருக்காங்களா என்ன, அதையும் சேர்த்து காட்ட வேண்டிய அவசியம் இருக்கோ, அதனால தான் நான் காட்டலை. அந்த விசுவாசி அஞ்சு மாதம் முன்னாடி போட்ட வீடியோவை பார்க்காம திடீர்னு ஒரு பார்த்து என்ன அந்த விசுவாசி, அதுதான் கிறிஸ்துக்குள்ளார இருந்தால் எப்படி நிற்கணும், என்ன கிறிஸ்துவன்னு பேரை சொல்லிக்கிட்டு எப்படி நிற்பாங்கன்னது எல்லாமே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகின்னு இருக்குது.
நான் அல்லிகுண்டத்தில் போயிட்டு என்ன வெளியே வந்த இருபத்தஞ்சி ஆத்மாக்கள், ஒரு பதினஞ்சு ஆத்மாக்கள் கண்ணு தெரியாதவங்க, மாற்றுத்திறனாளிகள், அவங்கள அவங்க ஃபோன் நம்பரை போட்டு அவங்க பேங்க் அக்கௌண்ட்டு போட்டு யார் பண்ணாலும் அவங்களுக்கு டைரெக்டாக போடுங்க அப்படின்னு சொல்லி அப்படி வீடியோ போடுறப்ப ஒரு விருந்தாளிக்கு பிறந்தவன ஒரு விபச்சார நாயும் விபச்சார சந்ததியும் அவங்களுக்கு கால் பண்ணி என்னை விட்டுருங்க, நான் நல்லா பேசுகிறேன், தப்பாக பேசுகிறேன், அசிங்கமாக பேசுகிறேன், என்ன விட்டுருங்க, எப்பா நீ இவன்கிட்டேருந்து இங்கே வந்தல்ல, உசிலம்பட்டி இவன் கருணாகரங்கிட்ட இங்கே வந்தல்ல, ஒருத்தன் ஒரு பேட்டி, அதான் எவன் எவன் வீடியோ போடலாம், எவந்து போட்டால் கண்டென்ட் கிடைக்கும், எவந்து போட்டால் நிறைய பேர் பார்ப்பாங்க என்ன அப்படின்னு இயேசு பேர் வச்சுக்கிட்டு என்ன வியாபாரம் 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 எவன் பண்ணுவான்? விருந்தாளி பிறந்தவன் தான் வியாபாரம் பண்ணு இருப்பான். எதை இயேசு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் இயேசுவை வாங்கிக்கிட்டு இருக்கேன், இயேசுவை வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். என்ன பரதேச நாயங்களுக்கு அதான் சொல்லிட்டேனே, நான் இயேசுவை வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். ம் ஒவ்வொருத்தனும் அவன் இஷ்டத்துக்கும் போடுவான். என்ன அவன் சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னு நம்பிடணும். ஏன்னா நம்ம எவிடன்ஸோட ஒரு வருஷம் முன்னாடி பேசுனத திடீர்னு அவனும் ஏதோ காந்தி போயிட்டாரா அப்படின்னு அவனும் கேட்பான். ஏன்னா அவனுக்கெல்லாம் நான் வந்து எவிடன்ஸ் ஒன்று ஒன்றா அமுச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு, ஏன்டா அப்போ பேசுனா அப்போ ஏன்டா அப்போ ஏன்டா கேட்கல, இப்போ ஏன்டா பேசுகிற அப்படின்னு கேட்டால் ஆன்சர் பண்ண மாட்டான். கமெண்டு கமெண்டு போட்டால் கமெண்டை பிளாக் பண்ணுறது. என்ன எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கானுங்க. ஏன்னா யூடியூப்பில் ஒன்று நடிக்கிறது, ஃபோனில் ஒன்று ஆ அப்படின்னு நடிக்கிறது, நேரில் ஒன்று நடிக்கிறது. ஆனால் கேட்டால் நான் இயேசுக்காக தான், எது இயேசுக்காக தான் அடுத்தவங்களை வந்து ரோஸ்டிங் பண்ணுறேன், என்ன ஆக்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்ன இயேசு பேர் வச்சுக்கிட்டு அந்த சேனல் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு அதில் வர காசை வந்து எடுத்து என்ன இது பண்ணிக்கிட்டு இதே வேலையாக உட்காந்துருக்காங்க. அதாவது அதில் உண்மைத்தன்மை அப்படி இருந்தால் சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட பேசணும். சம்மந்தப்பட்ட ஆளே ஒருத்தவனுக்கு கால் பண்ணி, எப்பா நீ ஏன் சவீன் பீட்டர் இப்படி பேசுகிற, அப்படிலாம் இல்லைப்பா, தப்பாக நீ வதந்தி பரப்பாத, என்ன நானும் சவீன் பீட்டருமே எப்படி அடிச்சுக்கிட்டேன், அதிலே நான் சொல்லியிருக்கேன், ஏன்டா அப்புறம் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பணம் வாங்கிட்டேன்னா நானே வீடியோ போட்டிருக்கேன்ப்பா அப்படின்னு கான்ஃபரன்ஸில் வச்சு பேசினா, உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு சொன்னால் நீ வீடியோவில் ஒருத்தன் வந்து பேசின்னு இருப்ப. நீ மரியாதை பேசுகிற வாசி நீ நல்லவன் ஆகிட மாட்ட, நான் மரியாதை கெட்டத்தனமாக பேசுகிற வாசி நான் கெட்டவனாக ஆகிட மாட்டேன். ஏன்னா இயேசுக்குள்ளார உண்மையாக இருந்து பேசுகிறாங்களா இல்லையான்னது சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இந்த விசுவாசி பேர், அது ஆம்பளையோ பொம்பளையோ, வயசில் பெரிய பெ பெரியவங்கள சின்னவங்கள, இப்போ அந்த விசுவாசியை வச்சு யார் மிரட்டுவாங்க? ஆ யூடியூப்பில் கண்டென்ட்டுக்காக விபச்சாரம் பண்ணுறவன் என்ன உன் ஃபோட்டோவை போட்டுருவேன், என்ன உன் ஆதாரத்தை போட்டுருவேன், நீ இந்த ஊருன்னு சொல்லிவிடுவேன், உன் ஆதார் கார்டு என்கிட்ட கிடச்சிச்சு, உன் ஃபோன் நம்பர் கிடச்சிச்சு, ஆ உன் பிள்ளைங்க உன் பிள்ளைங்க ஃபோட்டோ எனக்கு கிடச்சிச்சின்னு மிரட்டுவான். இது இதுதான் அவனோட. அப்படி தான் வந்து ஒரு ஒருத்தவங்கிட்ட சார்லஸ் ஆர்வன்றவங்கிட்ட பத்து லட்சம் கேட்டவன் ஆ அந்த ஆளு சொன்னானா பத்து லட்சம் கேட்டு என்ன மிரட்டினாங்கன்னா அதை மிரட்டுனது யார்? கோமிட்டி தலைவன் தான், வேறு யார்? ம் அதான் முகத்தை முகத்தெரிய ஓப்பனாக கிழிச்சாச்சு. என்ன டேய் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தால் எனக்கு கால் பண்ணி பேசுகிறான்னா பேச மாட்டான். ஏன்னா அங்கே வந்து கதை சுற்றி விட்டு போவான், என்னை ப்ரொமோட் பண்ண சொன்னான். ஆனால் அவன் வீட்டில் ஆள், டேய் நான் வீட்டில் ஆள் இருக்கா ஆள் இல்லை என்ன ஆ ப்ரூஃபை போடணும்ல, ப்ரூஃபை போடாத என்ன அப்பன் பேர் தெரியாதவன் உனக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ண இருக்கணுமாடா? ஏன்டா கோமி கோமிட்டி தலையா கோமிட்டி தலையா? ம் எச்ச சோறுக்காக என்ன வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எடுத்து இயேசு கூட விற்றுன்னு இருக்கியாடா? வீட்டில் இருக்கிற பொம்பளை பசங்க தாய் தகப்பன் எல்லாரையும் எடுத்து யூடியூப்பில் போட்டு விற்றுன்னு இருக்கிற இயேசு பேர் சொல்லி ஜாதி பேர் சொல்லிக்கிட்டு. ஆ என் சொந்தக்காரர் தான் வரும், சொந்தக்காரன் தானே வாயில் வச்சார் வாழைப்பழத்தை. ஆ ஜீசஸ் ரெடிம்ஸு அது மோகன் சி அண்ணனோ இல்லை அவரோட ஆதரவாளர்களோ யாரோ அது ம் வச்சாங்கல்ல ரிமாண்டில் பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி. ஆ எதுக்கு ஒன்று வச்சாங்க? அதுக்கு ரீசனை சொல்லல. முந்நூறு நானூறு ஆடியோ கெட்ட கெட்ட வார்த்தை. ஆ கெட்ட வார்த்தை உக்காந்து கோயம்பேடு ஆ ரூமில் எல்லோரும் உட்காந்து கருணாகரன் கூட கேட்டது நானும் ஒருத்தவன். ம் உனக்காக அங்கே சண்டை போட்டது போட்டதில் நானும் ஒருத்தவன். ஏன்டா அவனை தேமகன்னு சொல்கிறான், அவன் இருக்கிறப்பயே அதை சொல்லுதுன்னு சண்டை போட்டவன் நான். ஆ இல்லை அவன் அப்படி கிடையாது, அவன் நேர்மையான ஆளுன்னு. அதை நீ ஏன் இல்லை நான் வந்து புறா கிடையாது நான் பண்ணி தான் அப்படின்னு காட்டிக்கிட்டேன். நான் பண்ணி டீசெண்டாக ஒதுங்கிட்டேன். ஒதுங்கின கூட்டின்னு போயிட்டு உனக்கு என்னடா நான் சமாதானமாக போகிறேன் சமாதானம், பின்னாடி அவன் என்ன பண்ணான் ஏது பண்ணான் நான் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு எதுவுமே தெரியாதான் நீ சொன்னால் நான் கேட்டுடணுமா? ஆ உணவத்தன் சொல்கிறான் என் இஷ்டத்துக்கு தான் நான் வந்து பேச முடியும், அதே மாதிரி என் இஷ்டத்துக்கு தான் நான் எதை காட்டினேன் எதை காட்டக்கூடாது தெரியுதா, எவனுக்கு ஆன்சர் பண்ண பண்ணக்கூடாது அப்படின்னு அதை நான் தான் முடிவு பண்ணணும். ஓகேவா? அடுத்தவன் கிடையாது. ம் அதனால் நீங்கள் எல்லாரையும் நான் பார்த்ததுக்கு ஒரே ரீசன் இயேசு கிறிஸ்து என்ற ஒரு இறைவனோட நேம், அவ்வளோதான். அதுக்காக தான் எல்லாருக்கிட்டையும் பேசுறது பழகுனதே தவிர நீ நான் மாமா மச்சானோ சொந்தக்காரனோ அண்ணன் தம்பிகளோ கிடையாது. ஓகேவா? கிறிஸ்துக்கு ஒருத்தன் விரோதமாக இருந்தான்னா என்ன அவனுக்கு நான் விரோதமாக இருப்பேன். நீ எவனாரு எனக்கு வந்து பால்ய சிநேகிதனாரு என்ன என் அண்ணன் தம்பியார் யாராக வேண்டாலும் இரு என்ன அதான் சொல்லிட்டேனே, நம்மளோட ஃப்ளாஷ்பேக்கு தெரியாமல் நம்மளை பற்றி ஒருத்தன் பேசுகிறான்னா போதும் போதும் அப்படின்னு இழுத்துனே இருப்போம். அவன் ஒரு கிலோமீட்டர் இல்லை, அவனை ஆயிரம் கிலோமீட்ரு இழுத்துன்னு போயிட்டு அவனுக்கு நான் யாருன்னு புரிய வச்சிருவேன். அப்படி தான் ஒருத்தவனுக்கு ரெண்டு வருஷமாக புரிய வச்சேன், மூவாயிரம் வீடியோ போட்டு. ஆ அவர் ஒரு கிலோமீட்டர் என்ன இழுத்துன்னு போகிறாராம் வாராசா அப்படின்னு பத்தாயிரம் கிலோமீட்டர் இழுத்துன்னு போயிட்டு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு போயிட்டு வரத்துக்கு எவ்வளோ எவ்வளோ நேரம் செலவாகுமோ எத்தனை நாளாகுமோ அதை வந்து காட்டி விட்டேன். ம் இப்போ தான் அடங்கி போய் உட்காந்து இருக்காப்புல. திருப்பி என்னை திருப்பி அந்த சேனலை ஓப்பன் பண்ணி திருப்பி அடிக்க ஆரம்பிக்கணும் போல இருக்குது. அப்போ தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோமிட்டி தலையனுக்கு மாமாவால் செஞ்சு எச்ச சோறுக்காக இயேசு பேரை சொல்லி என்ன விபச்சார சந்ததிக்கெலாம் ஆன்சர் பண்ணணுன்னா என்ன ஊரில் ஆயிரம் விபச்சார சந்ததி உன்ன மாதிரி இருக்கானுங்களா? எல்லாருக்கும் ஆன்சர் பண்ண வேண்டிய வேலை எனக்கு கிடையாது. நீ எவன்டா? நான் உழைச்சி என் காசில் நான் சாப்பிட்றேன், நான் என்ன வேண்டாலும் பண்ணுறேன். அந்த அந்த கொஸ்டின் கேட்கறது எந்த விபச்சார சந்ததி எச்ச பசங்களுக்கும் அருகதை கிடையாது.